வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் எழுபது நாற்பத்தி மூணு, செகண்ட் ட்ரையல் நம்பர் பதினொன்று நாற்பத்தி நாலு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்றைக்கி result நூற்றி இருபத்தெட்டு எழுநூற்றி இருபத்தி ஏழு. எழுநூற்றி இருபத்தி ஏழுக்கு நம்மளுக்கு இன்றைக்கி எந்த நம்பரும் பாஸ் இல்லை. நம்ம பெண்டிங் டார்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் ரெண்டாம் நம்பர் வந்து நம்ம வந்து வரும்னு சொல்லி நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். நம்ம டார்கெட் பண்ண மாதிரி நமக்கு பி போர்டில் தான் வந்து சூப்பர் ரெண்டாம் நம்பர் வந்து ஹிட் ஆச்சு. ஸோ இதை பார்த்து வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் டார்கெட் கொடுத்துருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ result வந்து எழுநூற்றி இருபத்தி ஏழு. எழுநூற்றி இருபத்தி ஏழுக்கு நம்ம பி போர்டில் பாருங்கள், ரெண்டாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். அந்த ரெண்டாம் நம்பர் நமக்கு சூப்பராக வந்து பாஸ் ஆயிருந்துச்சு. நம்ம டார்கெட் பண்ண மாதிரி ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதேமாதிரி சி போர்டில் ஏழாம் நம்பர் இருபத்தி நாலு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி அது ஓப்பன் ஆயிருச்சு. ஓகேங்களா? Okay friends, A B B C A C numbers கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டாவது பாஸ் ஆகும்னு பார்த்தோம். இன்றைக்கி எழுநூற்றி இருபத்தி ஏழு ஏழு ரெண்டு இது ரெண்டையுமே மேட்ச் பண்ணி அடிச்சிட்டாங்க. நம்ம ரெண்டாம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா ஒரு நாலாம் நம்பர் கூட சேர்ந்து இருபத்தி நாலு இல்லைனா நாற்பத்தி ரெண்டாக வருங்கிற மாதிரி நம்ம ரெண்டாம் நம்பர் செட் பண்ணோம். அது நமக்கு ஏழு கூட வந்ததுனால நமக்கு எதுவும் மேட்ச் ஆகாமல் போயிடுச்சு. Okay friends, pharma three digit கொடுத்துருந்தோம். ஒரு பிசியாவது பாஸ் ஆகும்னு பார்த்தோம். ஆனால் வந்து பிசி வந்து பாஸ் ஆகல. ஸோ இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தி ஏழு. நம்ம பிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு தான் கொடுத்துருந்தோம். அதாவது நாலு இல்லைனா ஒன்பது தான் இன்றைக்கி ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஆனால் ஏழாம் நம்பர் எப்படி இருந்துச்சுன்னு தெரில. ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு ஒரு இருபத்தி நாலு அல்லது ஒரு இருபத்தொம்போது வந்திருக்கணும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நமக்கு இருபத்தி ஏழு வந்திருக்கு பிசி. இன்றைக்கி மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனலட்சுமி ட்ரா நம்பர் பதினெட்டுக்கு உண்டான guessings தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துட்டுனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் மூணு வந்து முப்பத்தி நாலு நாள், ஒன்று வந்து இருபது நாள், நாலு வந்து பதினாறு நாள், அஞ்சு வந்து பதிமூணு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஒன்று அல்லது நாலாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் ஒன்பது வந்து முப்பத்தாறு நாள், மூணு வந்து பதினெட்டு நாள், ஒன்று வந்து பதினாலு ஆகுது. பி போர்டில் ஒரு ஒன்று ஒன்பது அல்லது ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் நாலு வந்து பத்தொம்பது நாள், ரெண்டு வந்து ஒம்பது நாள், அஞ்சு வந்து எட்டு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு நாலு அல்லது ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்தரலாம். நாற்பத்தி ஒன்பது, நாற்பத்தாறு, நாற்பத்தி ஒன்று, பதினாலு, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூத்தாறு, தொண்ணூத்தொன்று, பத்தொம்போது, அறுபத்தி நாலு, அறுபத்தொம்போது, அறுபத்தொன்று, பதினாறு, நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி நாலு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். நாற்பத்தாறு அறுபத்தி நாலு நாற்பத்தி ஒன்று பதினாலு தொண்ணூத்தாறு அறுபத்தொம்போது தொண்ணூத்தொன்று பத்தொம்போதுன்னு கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டை நம்ம கொடுத்துருக்கிற எண்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing-ஆக மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizha ன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா. இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா. இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா. கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா.
இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும், அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும், அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம், விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம், இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கிறது ஒரு நாலாம் நம்பர் கிடைச்சிருக்கு, அது ஒரு பவர் ஒம்பது நம்பர் கிடைச்சிருக்கு. நாலு ஒன்பது தான் எல்லா இடத்துலையும் நமக்கு மேட்ச் ஆகுது. ஸோ உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். எழுநூற்றி இருபத்தி ஏழு ரிசல்ட்டுக்கு நாலு ஒன்பது எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து ரூட்லேயும் சரி சார்ட்லேயும் சரி எல்லா இடத்துலையுமே நாலு ஒன்பது, ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கணக்கு மட்டும்தான். உங்கள் கணக்குலேயும் நாலாம் நம்பர் ஒன்பது நம்பர் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் நம்பரே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட கெஸ்ஸிங்கும் என் கெஸ்ஸிங்கும் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம மேட்ச் ஆகக்கூடிய எண்களை பார்த்தலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று ஆறு பவரில் தான் நமக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு வந்து ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் நான் பிசியில் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரையும் அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது, இரநூத்தி நாற்பத்தி ஆறு, இரநூத்தி நாற்பத்தி ஒன்று, இரநூத்தி பதினாலு, அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு, நானூற்றி தொண்ணூற்றி ஆறு, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று, நானூற்றி பத்தொம்பது, இரநூத்தி அறுபத்தி நாலு, நானூற்றி அறுபத்தொம்போது, நானூற்றி அறுபத்தி ஒன்று, நானூற்றி பதினாறு, அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, அறுநூற்றி இருபத்தி நான்கு அப்படின்னு எடுத்துருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். நம்மளே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.